ஓம் நம சிவாய. வணக்கம் நேயர்களே, இதில் நாம் பார்க்க போவது மார்ச் மாத ராசி பலன்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தில் மார்ச் மாதத்தில் பல முக்கிய நிகழ்வுகள் நடக்கப் போகிறது. மாத ஆரம்பத்தில் மேசம் ரிஷபத்தில் எந்த கிரகங்களும் இல்லை. மிதுனத்தில் குரு வக்ர நிலையில் உள்ளார். சந்திரன் கடகத்திலும் கேது சிம்மத்திலும் ராகு கும்பத்திலும் இருக்கும். செவ்வாய், சூரியன், சுக்கிரன் மற்றும் வக்ர நிலையில் புதன் இந்த நான்கு கிரகங்களும் கும்பத்தில் ராகுவுடன் சேர்ந்து இருக்கும். சனி கிரகமோ மீனத்தில் தன் நட்சத்திரமான உத்திரட்டாதியில் சஞ்சாரத்தில் இருப்பார். இதில் மாத இரண்டாம் தேதியில் சுக்கிரன் மீனத்திற்கு பெயர்ச்சியாகும். மூன்றாம் தேதி இந்த ஆண்டின் முதல் சந்திர கிரகணம் பௌர்ணமியில் நிகழும். மார்ச் பதினொன்றாம் தேதி குரு பகவான் மிதுனத்தில் வக்ர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் பயணிக்கப் போகின்றார். பதினைந்தாம் தேதி சூரியன் மீனத்திற்கு பெயர்ச்சியாகும். சனி மற்றும் சுக்கிரனுடன் அங்கே சேர்ந்திருக்கும். பதினாறு, பதினேழு மற்றும் பதினெட்டாம் தேதி சந்திரன் கும்பத்தில் ராகு, செவ்வாய் மற்றும் புதனுடன் சேர்ந்திருக்கும். பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்றாம் தேதியில் அதே சந்திரன் மீனத்தில் சூரியன், சுக்கிரன் மற்றும் சனியுடன் சேர்ந்து இணைந்திருக்கும். இந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி ஆகும். இருபத்தி ஆறாம் தேதியோ சுக்கிரன் மீனத்திலிருந்து மேசத்திற்கு பெயர்ச்சியாகிறது. இரண்டாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரையில் சுக்கிரன் மீனத்தில் உச்சம் பெற்ற நிலையில் இருக்கும். கூடவே அதே மீனத்தில் நட்பான சனி தன்னுடைய சொந்த நட்சத்திரமான உத்திரட்டாதியில் இருப்பார். கர்மகாரகனான சனி பகவான் சுகபோக யோகக்காரகனான சுக்கிரனுடன் இணையும் போது ஒரு சில ராசிகள் மிக அற்புதமான பலன்களை கண்கூடாக பார்க்க போகிறது. இதை பற்றி ராசி பலனின் முடிவில் கூறுகிறேன், ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். மார்ச் மாதத்தில் பல கிரகங்களின் மாற்றங்கள் நிகழப்போகின்றன. அதன் அடிப்படையில் ஒவ்வொரு ராசியினருக்கும் முடிந்த வரையில் துல்லியமாக பலன்களை கணித்துள்ளேன். இதில் உங்கள் ஜாதகத்தில் உதாரணமாக மேச ராசி என்று இருந்து லக்னம் வேறு ஒன்றாக இருந்தால் இரண்டு ராசி பலன்களையும் சேர்த்து பார்ப்பதுதான் சரியான அமைப்பாக வரும். இந்த மார்ச் மாதத்தில் ஒரு முக்கியமான நிகழ்வு என்னவென்றால் குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆவதுதான். அதன் மூலமாக பல ராசிக்காரர்கள் முன்னேற்றத்தை பார்க்க போகின்றனர். Kanni ராசி நேயர்களே, இந்த மார்ச் மாதம் உங்கள் ராசி அதிபதி புதன் கிரகம் ராசிக்கு ஆறாம் வீடான கும்பத்தில் வக்ர நிலையில் சஞ்சரிக்கின்றார். இதே மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வக்ர நிவர்த்தியும் அடைகின்றார். சனி கிரகம் ஏழாம் வீட்டில் இருந்து கண்டக சனியின் தாக்கத்தை தந்தாலும் பதினொன்றாம் தேதிக்கு மேல் குரு பகவானின் வக்ர நிவர்த்தி உங்களுக்கு பெரிய மாற்றங்களை தரும். குரு கிரகம் உங்கள் ராசிக்கு பத்தாம் வீட்டில் ஜீவனஸ்தானத்தில் இருந்து இரண்டு, நான்கு மற்றும் ஆறாம் வீட்டை பார்ப்பதால் வேலையில் இருப்பவர்களுக்கும் தொழில் புரிபவர்களுக்கும் முன்னேற்றம் ஏற்படும். வேலையில் இருந்த குழப்பங்கள் நீங்கி புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். புதிய வேலையை தேடுபவர்களுக்கும் இந்த மாதம் நல்ல செய்தி உண்டாகும். ஏற்கனவே வேலையில் இருப்பவர்கள் இடமாற்றம் அல்லது வேலையின் உள்ளேயே மாற்றங்களை எதிர்பார்த்து கொண்டிருந்தால் இந்த மார்ச் மாதம் அதற்கான நல்ல பதிலை எதிர்பார்க்கலாம். உங்கள் திறமைக்கு உரிய சம்பள உயர்வும் கிடைக்கும். வேலையில் வெளிமாநிலம் அல்லது வெளிநாடு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு புதிதாக நல்ல நிறுவனத்தில் வேலை கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. தொழில் புரிபவர்களுக்கு தொழிலில் சாதாரணமாக எப்போதும் போல லாபம் இருக்கும். பெரிய முதலீடு செய்வதாக இருந்தால் மிகுந்த கவனம் தேவை. தொழிலை விரிவாக்கம் செய்வது அல்லது புதிய கிளைகள் ஆரம்பிக்க நினைத்தால் அதை அடுத்த மாதத்திற்கு தள்ளி போடுவது நல்லது. கூட்டுத் தொழில் செய்பவர்கள் கணக்கு வழக்குகளில் வெளிப்படையாக இருத்தல் நல்லது. புதிதாக பார்ட்னர்களை சேர்த்துவதாக இருந்தால் தெளிவாக பலமுறை விசாரித்த பின்னர் முடிவெடுக்கவும். குடும்பத்தில் சுமூகமான நிலையே காணப்படும். திருமண பந்தத்தில் கணவன் மனைவியிடையே மனக்கசப்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. காரணம், ராசிக்கு ஏழாம் வீட்டில் சனி இருப்பதால் தம்பதிகளுக்கிடையே புரிதல் குறைவாகலாம். அனுசரித்து போதல் நல்லதாகும். திருமணத்திற்கு வரன் பார்த்து கொண்டிருந்தால் நல்ல வரன்கள் அமைய சற்று தாமதம் ஏற்படலாம். குரு பகவானின் பார்வையும் திருமண பந்த அமைப்பை தரும் வீட்டின் மீது இல்லை. குரு கிரகம் இரண்டாம் வீட்டை பார்ப்பதால் வரன்கள் வரலாம், ஆனால் முடிவாவது தாமதமாகும். ஜூன் மாதத்தில் குரு பெயர்ச்சிக்கு பிறகு நல்ல செய்தி உண்டாகும். காதலிப்பவர்களுக்கு இந்த மார்ச் மாதம் சாதகமாக இல்லை. பேச்சுவார்த்தைகளில் மிகுந்த கவனம் தேவை. சில நேரங்களில் சண்டைகள் உருவாகி அது பெரிதாக வாய்ப்புள்ளது. எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. மாணவர்களுக்கு குருவின் பார்வை பலமாவதால் படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். உங்களது ஞாபக சக்தியிலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதனால் தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்கள் எடுப்பீர்கள். போட்டித் தேர்வுகள் அல்லது அரசாங்க ரீதியான தேர்வுகள் ஏதேனும் இருந்தால் அதிலும் வெற்றி பெற வாய்ப்புகள் அதிகம். வெளிநாட்டில் படிப்பதற்கு முயற்சிப்பவர்களுக்கும் இந்த மாதம் ஏதுவான மாதமாக இருக்கும். வயது முதிர்ந்தவர்களுக்கு பழைய நண்பர்கள் அல்லது தூரத்து உறவினர்களை சந்திக்கும் வாய்ப்பு ஏற்படும். பென்ஷன் அல்லது சேமிப்பு மூலம் வருமானம் சீராக இருக்கும். பிள்ளைகளிடமிருந்து எதிர்பார்த்த நிதி உதவியும் கிடைக்கும். அவ்வப்போது தனிமை உணர்வு அல்லது தேவையற்ற கவலைகள் தோன்றும். ஆன்மீக நாட்டத்தின் மூலம் அதை சரி செய்யலாம். ஆரோக்கியத்தில் வாயு தொல்லைகள், கால்களில் வலி, இடுப்பில் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். மேலும் வாழ்க்கை துணையின் உடல் நலத்திலும் அக்கறை காட்ட வேண்டியிருக்கும். சனி கிரகத்தின் தாக்கம் இருப்பதால் தனியாக வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் போதும் கவனமாக இருத்தல் நல்லது. உங்கள் ராசிக்கு இருபது, இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டாம் தேதியில் சந்திராஷ்டமம் வருவதால் புதிய முயற்சிகளோ அல்லது புதிய முதலீடுகளோ அந்த நாட்களில் செய்யாமல் இருப்பது நல்லதாகும்.
ஆக Kanni rasi அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் குருவின் வக்ர நிவர்த்தியால் சில நல்ல மாற்றங்கள் வந்தாலும் பெரிய அளவில் சொல்லிக்கொள்ளும்படியாக நன்மைகள் எதுவும் காட்டவில்லை. பொறுமையாக இருந்து காரியத்தை சாதிக்க வேண்டிய மாதம் இது. அன்பான நேயர்களே, தற்போது நீங்கள் பார்த்தது ராசிக்கான கோச்சார பலன்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் உங்கள் ராசி இதுவாக இருந்து லக்னம் வேறு ஒரு ராசியில் இருந்தால் அந்த ராசிக்கான பலன்களையும் சேர்த்து பார்ப்பதுதான் சரியாக வரும். இந்த மார்ச் மாதம் நிறைய முகூர்த்த நாட்களையும் பல விசேஷ நாட்களையும் கொண்டுள்ளது. வீடியோ ஆரம்பத்தில் சொல்லிய சனி சுக்கிரன் இணைவு தனித்துவமாக பார்க்கும்போது Kanni rasi நேயர்களுக்கு வரவு மற்றும் பாக்கியஸ்தான அதிபதியான சுக்கிரன் புண்ணியஸ்தான அதிபதியான சனியுடன் ஏழாம் வீட்டில் இணைவது வேலையில் இருப்பவர்களுக்கு எதிர்பாராத நல்ல விஷயங்கள் தேடி வரும். சக ஊழியர்கள் உங்களுக்கு உறுதுணையாக மாறுவார்கள். மேலதிகாரிகளின் ஆதரவும் கிடைக்கும். தந்தையின் உடல் நலமும் சீராகும். தந்தையின் ஆதரவும் உங்களுக்கு அதிகரிக்கும். பூர்வீக சொத்துக்கள் விஷயத்தில் நல்ல செய்தி கிடைக்கும். ஆன்மீக பயணங்கள் ஏற்படவும் வாய்ப்புள்ளது. ஆக இந்த இணைவு கண்டக சனியை தாண்டி சில நன்மைகளையும் தரக்கூடிய அதிர்ஷ்ட இணைவாக மாறும். அதோடு மார்ச் மாதம் மூன்றாம் தேதி நிகழப்போகும் சந்திர கிரகணம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் முதலாவது கிரகணமாகும். இது இந்திய நேரப்படி சரியாக மாலை ஆறு மணிக்கு ஆரம்பித்து அதே மாலை ஏழு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடத்திற்கு முடிவடைகிறது. தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா மற்றும் கர்நாடகாவில் இந்த சந்திர கிரகணத்தை பகுதியளவு மட்டுமே காண முடியும் என நாசா விஞ்ஞான கூடமானது அறிவித்துள்ளது. இந்த நேரத்தில் முடிந்த வரையில் திட உணவுகளை சாப்பிடாமல் இருப்பது நல்லதாகும். கர்ப்பிணி பெண்களும் வெளியே பயணிப்பதை தவிர்க்கவும். குரு பகவான் வக்கர நிவர்த்தி பலன்கள் அனைத்து ராசிகளுக்கும் எங்கள் சேனலில் பதிவேற்றப்பட்டுள்ளது. அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். எங்கள் அலர்மகள் சேனலை முதல் முறையாக பார்ப்பவர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஓகே பண்ணி வைங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். உங்களின் ஆதரவுகளுக்கு நன்றி. வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.